வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்குமே தன்னுடைய நட்சத்திரத்திற்குரிய கடவுள் யார், அந்த கடவுளிற்கும் நட்சத்திரத்திற்கும் என்ன தொடர்பு, அவரை வழிபடுவதன் மூலம் எம்மாதிரியான சிறப்பு பலன்களெல்லாம் நம்ம பெற முடியும்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துகிட்டு இருக்கோம். அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல இருக்கு. வாங்க பார்க்கலாம். பார்க்க போற rasi மேச rasi. மேசராசிக்குரிய கடவுள் யாருன்னா சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவி எந்த தலத்துல போய் நம்ம வழிபட்டா நம்மளுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னா, திருவாரூர் மாவட்டம் கூத்தனூரில் அமைந்துள்ள கல்விக்கு அதிபதியாக திகழும் ஸ்ரீ சரஸ்வதி அம்மன் கோவில் வந்து அங்க இருக்கு. அங்க ஒரு முறையாவது மேசராசிக்காரர்கள் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் கிடைக்கும், அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். ஆயக்கலைகளான அறுபத்தி நான்கையும் கற்று தேர்ச்சியடைந்த சரஸ்வதி தேவி ஒரு முறை தவம் செய்யணும்னு நினைச்சு எங்க போய் தவம் செய்தா நல்லா இருக்கும்னு சொல்லி இடத்த தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவருக்கு வந்து அமைதியும் அழகும் நிறைந்த கூத்தனூரை தேர்ந்தெடுத்து அங்க வந்து தவம் புரிந்தாங்க. அதனால இந்த பகுதி வந்து அம்பாள்புரினே அழைக்கப்படுகிறது. ஸோ மேசராசிக்காரங்க ஒரு முறையாவது கூத்தனூர் போய் சரஸ்வதி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. இரண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்குரிய கடவுள் வந்து துர்க்கை அம்மன். ஸ்ரீ துர்காதேவி தான் ரிஷபராசிக்குரிய தெய்வம். இவ் துர்க்கை அம்மனுக்கு எல்லா ஊர்லயும் நிறைய இடத்துல நிறைய கோவில்கள் இருக்கும். அதுல மிக சிறப்பு வாய்ந்தது எதுனா ராஜராஜ சோழனால் வழிபட்ட அம்மன்குடி கோவில் தான் மிகவும் சிறப்பு பெற்றது. இந்த தலத்துல தான் துர்க்கை அம்மன் மகிஷாசுரனை அழிச்சது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ மகிஷாசுரன் கூட போர் செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ மகிஷாசுரன் கழுத்துல சிவலிங்கம் அணிந்திருந்தா அந்த சிவலிங்கத்தின் மீது துர்க்கையம்மனோட சூலம் பட்டதனால் அம்மனுக்கு வந்து தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யறதற்காகத்தான் இந்த ராஜராஜ சோழன் வழிபட்ட அம்மன்குடி கோவில் ஈசான மூலையில் இருக்கும் அந்த குளத்துல நீராடி தான் அவங்க தோஷத்தை நிவர்த்தி ப நிவர்த்தி பண்ணாங்க. அதே மாதிரி நம்மளும், அதாவது ரிஷபராசிக்காரவங்க யார் இருந்தாலும் அம்மன்குடி கோவில்ல போய் அந்த குளத்துல மூழ்கி நீராடணும்னா உங்களுடைய தோஷங்கள் எது இருந்தாலும் போயிடும். துர்க்கையம்மன், இங்க உள்ள துர்க்கையம்மன் வந்து நவ கிரகங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்குறாங்க. அதனால மேசராசிக்காரவங்க இந்த அம்மனை வழிபட்டால் நவ கிரகங்களோட ஆசியும் கிடைக்கும். மூன்றாவது rasi மிதுன rasi. இந்த மிதுன ராசிக்குரிய கடவுள் யாருன்னா எட்டக்குடி முருகன். திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளை அடுத்துள்ள எட்டக்குடியில் உள்ள முருகன் கோவில் தான் மிதுன ராசிக்குரிய அதிபதி. ஆறுபடை வீடுகள் மட்டுமல்ல, முருகன் எங்கு உள்ளாரோ அங்கெல்லாம் வேறு பெரிய சிறப்புகள் உண்டு. இந்த தலத்துல தான் அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடியுள்ளார். ஸோ மிதுன ராசிக்காரவங்க ஒரு முறை போய் எட்டக்குடி முருகனை பார்த்துட்டு வந்தா உங்களுக்கு எட்டாத கனிகள் கூட உங்களுக்கு ஈஸியா உங்க கையில வந்து சேரும். அனைத்து பலன்களையும் எட்டக்குடி முருகன் உங்களுக்கு அருள்வார். நான்காவது rasi வந்து கடக rasi. இந்த கடகராசிக்குரிய கடவுள் யாருன்னா பாண்டுரங்கன், கிருஷ்ண பெருமான் தான்.
நிறைய ஊர்களில் நம்ம கிருஷ்ணரை வழிபட்டாலும் இந்த கோவில், அதாவது கும்பகோணம் அடுத்துள்ள கோவிந்தபுரத்தில் உள்ள கிருஷ்ணர் திருத்தலத்துக்கு போய் கடகராசிக்காரவங்க கும்பிட்டு வந்தாங்கன்னா, அதாவது அவங்க பிறந்த தினத்துல போயிட்டு வந்தாங்கன்னா அங்க உள்ள பசுக்களுக்கு பிரசாதம் ஏதாவது தருவதன் மூலம் இவங்களுக்கு வந்து நோய் நொடியற்ற இனிமையான வாழ்நாட்களை அவங்கள பெற முடியும். ஸோ கடகராசிக்காரவங்க கும்பகோணம் போனீங்கன்னா இந்த தலத்துல போய் வழிபட்டுட்டு வாங்க. சிம்ம rasi. சிம்ம ராசிக்குரிய கடவுள் யாருன்னா திருவதிகை வீரட்டானேஸ்வரர். வீரட்டானேஸ்வரர் அதாவது சிவபெருமான் கோவில் தான் இங்க இருக்குது. சிவபெருமான் தான் சிம்ம ராசிக்குரிய அதிபதி. வீரட்டானேஸ்வரர் கோவில் வந்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவதிகையில தான் இருக்குது. ராஜ சோழன் வந்து இங்க வந்து வழிபட்டதுக்கு அப்புறம் தான், இந்த கர்ப்பகிரக விமானத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுனாங்கன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. ராசிக்குரிய அதிபதி யார், அந்த கடவுள் யாருன்னா கழுகுமலை கருட பகவான் தான். கன்னி ராசிக்காரர்கள் கண்டிப்பா கட்டாயமா சென்று வழிபட வேண்டிய தலம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வானரமுட்டி அடுத்துள்ள கழுகுமலை. கழுகுமலை கருட பகவான் திருக்கோவில் தான். இந்த கருட பகவானோட கோவில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா எல்லா தலங்களிலையுமே கருட பகவான் வந்து கை கூப்பி வணங்கிய நிலையில தான் அமர்ந்திருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல வந்து கை கைகளில் அபயஹஸ்தமும் நாகரும் சங்கும் சக்கரத்துடன் காட்சியளிக்கிறார். கன்னிராசிக்காரவங்க மறக்காம தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கருட பகவானை வணங்கி வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பானதொரு பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். அடுத்து துலாம் rasi. துலாம் ராசிக்குரிய அதிபதி யாருன்னா ராமர் தான். ராமேஸ்வரத்தில் உள்ள ராமர் தான் துலாம் ராசிக்குரிய அதிபதி. பொதுவா எல்லாருமே பித்ருதோஷம் இல்ல திதி கொடுக்கறதுக்காக ராமேஸ்வரம் போய் கடல்ல குளிச்சுட்டு ராமநாத சுவாமியை வழிபட்டு வருவாங்க. இந்த துலாம் ராசிக்காரருக்கு அதிபதியே இந்த ராமர் தான். கண்டிப்பாக தங்களுடைய வாழ்நாளில் இந்த தலத்துல போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குரிய பித்ரு தோஷமெல்லாம் நீங்கி உங்களுடைய தொழில்ல முன்னேற்றமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய தடவை நீங்க போயிட்டு வந்திருக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தடவை நீங்க போய் ராமநாத சுவாமியை வழிபட்டு அனைத்து பலன்களையும் பெறுங்க. அச்சக ராசிக்குரிய அதிபதி யார்? இந்த ராசியில் பிறந்தவங்க எந்த கடவுளை வழி வழிபடணும்னா சென்னிமலை ஆதிசேஷனை தான் வழிபடணும். ஆதிசேஷனுக்கு தனியா கோவில் இருப்பது என்பது அரிது. என்றாலும் சென்னிமலையில் வந்து சென்னிமலையில் உள்ள கவுண்டச்சிபாளையத்தில் வந்து ஸ்ரீ புற்றுநாகம்மன் கோவிலில் ஆதிசேஷன் வந்து தனியா அருள் பாலிக்கிறார். இந்த தலத்துல இருக்கும் ஆதிசேஷன் மேலதான் நாராயணன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த ஆதிசேஷனை வழிபடுவதன் மூலம் ராகு கேது தோஷங்கள், நாக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்னு சொல்லி ஐதீகம் உண்டு. ஸோ ராகு ராகு கேது தோஷம் இல்லை நாகதோஷம் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஆதிசேஷனை வழிவிட்டு உங்க தோஷத்தை எல்லாம் நிவர்த்தி செய்யுங்க.
குறிப்பா விருச்சிக ராசிக்கு அதிபதினால கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு இந்த ஆதிசேஷனை வழிபட்டு அரியதொரு பலன்களையெல்லாம் பெறுங்கள். அடுத்து தனுசு rasi. தனுசு ராசிக்காரவங்க யாரை வழிபடணும்னா முக்தீஸ்வரரை தான் வழிபடணும். அதாவது முக்தீஸ்வரர் வந்து சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் கோவில் எங்க உள்ளதுன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த முக்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. இது வந்து சூரிய பகவானுக்குரிய ஸ்தலம். அங்க வந்து சிவபெருமானுக்கும் தனி சன்னதி உண்டு. இந்த சிவபெருமானை வந்து தனுசு ராசிக்காரவங்க வழிபட்டு வந்தால் இவங்களுக்கு வந்து அமோக பலன்கள் கிடைக்கும். இந்த சிவபெருமானை வந்து சூரிய பகவான் நேரடி தன்னுடைய ஒளிக்கதிரை படும்படி செய்து பூஜித்து வர்றாரு. சோ இந்த தனுசு ராசிக்காரவங்களும் இந்த கோவில்ல போய் இந்த முக்தீஸ்வரரை பூஜை செய்து வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு முக்தியும் கிடைத்து அவங்களோட வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யமும் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வாங்க. அடுத்தது மகர rasi. மகர ராசிக்காரவங்க வந்து எங்க போய் யாரை வழிபடணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் ஆண்டாள் தேவியை வழிபட்டு வந்தால் மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து அமோக பலன்கள் கிடைக்கும். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு இந்த மகர ராசிக்காரவங்க தன் வாழ்நாள்ல ஒரு முறையாச்சும் போய் இந்த ஆண்டாளை வழிபட்டு வந்தால் தோஷமெல்லாம் நீங்கி செல்வம் பெருகும். இதுதான் இந்த தலத்துக்குரிய சிறப்பான பலன்கள். ஸோ மகர ராசிக்காரங்க வந்து ஆண்டாளை வழிபட்டு அரியதொரு பலன்களை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழலாம். அடுத்து கும்பராசிக்காரவங்க வழிபட வேண்டிய கோவில் எதுனா மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் தான். மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் வந்து தர்மபுரியில தான் இருக்குது. இங்க என்ன ஒரு சிறப்புனா இங்க உள்ள மல்லிகார்ஜுனேஸ்வரரை காட்டிலும் தாய் காமாட்சி தேவியின் உருவம் வந்து அதை விட உயரமாக காட்சியளிக்கிறது. அது மட்டும் இல்லாம மூன்று டன் எடையுள்ள ரெண்டு தொங்கும் தூண்கள் வந்து இந்த சிவதலத்தில் இருக்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்து கடைசியாக மீனராசி. மீனராசிக்காரவங்க எங்க போகணும்னா சுருளி வேலப்பர் கோவிலுக்கு தான் போகணும். அதாவது சுருளிமலையில் அருள் பாலிக்கும் சுருளி வேலப்பரை தான் இந்த மீனராசிக்காரவங்க வழிபட்டு வந்தால் அதிக பலன்கள் கிடைக்கும். தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையான சுருளி வேலப்பரை போய் வழி வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து சிறப்பாக பலன்கள் கிடைக்கும். இத்தல வேலப்பர் கருவறையில் வந்து சிவன், விஷ்ணு, விநாயகர் எல்லாரும் இருக்காங்க. இந்த மீனராசிக்காரங்க போய் இங்க போய் சிறப்பா ஒரு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் நிலவும் கருத்து வேறுபாடெல்லாம் விலகி நிம்மதியாக வாழலாம். இதுதான் இந்த பனிரெண்டு ராசிக்குரிய அதிபதியான தெய்வங்களும் அவங்க அமைந்துள்ள கோவில்களும். இதை பற்றி இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜிகே டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்க நண்பர்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.